வணக்கம் நண்பர்களே, நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொன்னாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வணக்கம் நண்பர்களே, இந்த ஆட்டுக்குட்டிகளை பாருங்கள். எல்லாமே வீட்டில் வளர்க்கக்கூடிய ஒரு வளர்ப்பு குட்டிகள் தான். தோட்டத்தில் வந்து மேய்ஞ்சிட்டு வந்து இப்போ கட்டியிருக்காங்க. இந்த ஆட்டுக்குட்டிகளோட எண்ணிக்கை வந்து பார்த்திங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினோரு குட்டிகள் வளர்த்துட்ருக்காங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மூணு மாதம் வளர்ப்பில் தான், மூணு மாத குட்டிகள் தான் வளர்ப்புன்னு நினைக்கிறேன். அப்படிதான். ஆனால் வந்துட்டு இந்த குட்டிகள் வெறும் முப்பதனாயிரம் ரூபாய்க்கு தரதா சொல்கிறாங்க. ஒரு குட்டியோட விலை மூவாயிரம் ரூபாய். பத்து குட்டிகள் இருக்குது, மூவாயிரம் ரூபாய்க்கு தரேன்றாங்க. வேணுங்கிறவங்க நம்ம சேனலை கனெக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். மன்னிக்கணும் நண்பர்களே, பதினோரு குட்டிகள் முப்பதாயிரம் ரூபாய்க்கு தான் த கொடுக்குன்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. தேவைப்படுறவங்க நம்ம சேனலை கனெக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.